ஆமா, டைம் ஆச்சு. தாஸ்கனு மகாராஜ்.
வாமன் ராவ், அப்பா குல்கர்னி, வாகோஜி ஷிண்டே, பாலா ஷிம்பி,
அப்பா குல்கர்னி, காக்கா சாஹேப் தீக்ஷித்.
Kalpavrukasha மரம். கிளம்பிட்டேன். காலையில் 4:45 மணி காக்கடாரத்திக்கு கிளம்பிட்டேன். சத்சரிதம் எடுத்துகிட்டு போய் துவாரகாமாயில் படிச்சுட்டு ஆரத்தி தொடங்கினா சரியாக இருக்கும். கோபுரம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஷீரடி vlog-உடைய part 2. So last week, I mean last வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். அந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே ரொம்ப நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க. அதை தொடர்ந்து டே 2வில் நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வித்தியாசமாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் மக்களே, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் வந்து டே 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது டே 1ல் விட்டு போன சில விஷயங்களோட இந்த டே 2ஓடைய வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சாட்டர்டே நைட்டு தான். அதே டே 1ஓடைய நைட்டு துவாரகாமாய் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஷீரடிக்கு வந்து இறங்குனதும் முதல்ல நம்ம பாபாவை பார்க்க வேண்டிய இடம் துவாரகாமாய் தான். துவாரகாமாயில் பார்த்துட்டு சாவடியில் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் தர்ஷனுக்கு போகணும். அப்படி நான் வந்து துவாரகாமாயில் வந்து பாபாவை பார்க்க வரும்போது எனக்கு ரெண்டாவதாக ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, இங்கேயும் நான் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய சப்ஸ்கிரைபரை மீட் பண்ண, அவங்க மலேசியாவை சேர்ந்தவங்க. இவங்க தான். அவங்க பேர் வந்து துர்கான்னு சொன்னாங்க. இவங்களும் இவங்களுடைய சிஸ்டரும் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக அவங்கள மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேராக என்ன பண்ணேன்னா ஹோட்டல் ரூமுக்கு போயிட்டோம். ஹோட்டல் ரூமில் நம்ம ஊர் சாப்பாடு இட்லி தோசை தேங்காய் சட்னின்னு நம்ம ஊர் டேஸ்ட்லேயே நமக்கு கிடச்சிது. அதுதான் ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா மும்பையில் நம்ம டேஸ்ட்டுக்கு கிடைக்காது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக அதை சாப்பிட்டு நைட்டு ஆரத்தி, சேஜாரத்தி அட்டன் பண்ண நாங்கள் தர்ஷனுக்கு போயிட்டோம். சேஜாரத்தி முடிஞ்சோடனே எங்களுக்கு ஷீரா கிடச்சிது. அந்த ஷீராவை சாப்பிடாம ஹோட்டல் ரூமுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்தேன். அவ்வளோ சந்தோஷம். நைட்டு தூங்கி எழுந்திரிச்சு காலையில் அடுத்த நாள் டே 2ல் நான் ஃப்ரெஷ் ஆகி 3 மணிக்கு எந்திரிச்சு 3:30 மணிக்கு ரெடி ஆகி 3:45க்கு நான் காக்கடா ஆரத்திக்கு கிளம்பிட்டேன் பாபாவை பார்க்க. ஒவ்வொரு தடவையும் காக்கடா ஆரத்திக்கு நாகசாய் கோயிலில் போய் பாபாவை பார்க்குறதே எனக்கு அவ்வளோ ரம்யமாக ரொம்ப இதமாக மனசுக்கு இதமாக இருக்கும்னு நான் சொன்னேன். அப்படி போயிட்டுருக்கிற எனக்கு ஷீரடியில் வந்து காக்கடா ஆரத்தி அட்டன் பண்ணுற அந்த தருணம் எனக்கு எப்படி இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள். பனி வந்து கொட்டுற நேரத்தில், இருட்டாக இருக்கிற நேரத்தில், யாருமே இல்லாத இந்த இந்த இடத்துல நானும் பாபாவும் மட்டும் ஒற்றைய இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு அமைதியான சூழ்நிலையில எவ்வளோ ஒரு ரம்யமாக இருக்கும்னு நினச்சி பாருங்க. சாவடி முன்னத்த நாள் எவ்வளோ பிஸியாக இருந்தது. அந்த சாவடி பாருங்க, கதவெல்லாம் சாத்தி அவ்வளோ அமைதியாக இருக்காரு பாபா. அந்த இடத்துலயே நின்று சாவடியில் நான் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேராக துவாரகாமாய்க்கு போகிறேன். துவாரகாமாய்க்கு நான் வந்த நேரம் 3:45. 3:45க்கு வந்ததுனால தான் துவாரகாமாயி வந்து ஃப்ரீயாக இருக்குது. வெளியில் நின்று கொஞ்சம் ஷூட் பண்ணிட்டு உள்ளே வந்து போயிட்டேன். போகும்போதே நான் சத்சரிதம் எடுத்துட்டு தான் போனேன், படிக்கணும் அப்படின்னு. ஏன்னா 1 ஹவர் டைம் இருக்குது. 3:45லேருந்து 5 o'clock வரைக்கும் 1.25 மணி நேரம் டைம் இருக்குது. 5 மணிக்கு தான் காக்கடார்த்தி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ 1 ஹவரில் உட்காந்து துவாரகாமாயில் நம்ம சத்சரிதம் படிப்போம், அதை பாபா உட்காந்து கேட்கட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல பிளானோட, குட்டி பிளானோட தான் நான் போனேன். ஆக்சுவலாக துவாரகாமாயில் உட்காந்து சச்சரிதம் படித்து முடிச்சுட்டு ஆரத்தியும் பார்த்துட்டு 5 மணிக்கு ஆரத்தி அங்கேயே பார்க்கலாம். ஆரத்தி பார்த்துட்டு தான் நான் வெளியே வந்தேன். 5 சாப்டர் சச்சரிதம் நான் வந்து படித்து முடித்தோடனே எனக்கு பூஜாரி பூ கொடுத்தாரு. அதை நான் கேட்காமலேயே எனக்கு வந்த ஒரு ஆசீர்வாதம். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த இடத்த பாருங்க, யாருமே இல்லை, நானும் பாபாவும் மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு தருணத்துக்காக தான் நான் காத்திருக்கிறது. இந்த தருணத்தை அனுபவிக்கிறதுக்காக தான் ஓடோடி போகிறது நான் காக்கடா ஆரத்திக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் யாருமே இல்லாத இந்த நேரத்தில் கூட்டமாக இருக்கும் பகல்ல. அந்த நேரத்தில் எனக்கு நான் பாபா மட்டும்தான், நானும் பாபாவும் என் தேவாவும் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. துவாரகாமாயில எனக்கு வந்து தீர்த்தம் கிடைச்சிது. அதுதான் இந்த பாட்டில். ஸோ அது வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான், எனக்கே தெரியாது. யாருக்காவது தீர்த்தம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன பாட்டில் எடுத்துகிட்டு போய் காலையில நேரத்திலே ஒரு 4:30 மணிக்கெல்லாம் துவாரகாமாய்க்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தீர்த்தம் வந்து அங்கேயே கிடைக்குது, அவங்க வந்து ஊற்றி தராங்க. அந்த மாதிரி எனக்கு கிடைச்சிது. அதை வாங்கிட்டு நான் வெளியே வந்தேன். வெளியே வந்து சாவடி கிட்ட நான் வந்து நின்றுகிட்டு இருக்கேன். இந்த பூ தான் பாபா எனக்கு சச்சரிதம் படிச்சு முடிச்சோடனே கொடுத்த பூ. ஸோ ஆரத்தியெல்லாம் முடிச்சுட்டு சச்சரிதமெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே பார்த்தீங்களா ஜன நடமாட்டமெல்லாம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பாபாவை வந்து தனிமையில சந்திக்கணுங்க. அந்த தனிமையில சந்திக்கிற சுகமே சுகம்தான். அதுதான் காக்கடா ஆரத்தி. ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்தது காக்கடா ஆரத்தி. ரொம்ப நிறைவான ஒரு நாள்னா அது 2வது நாளுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ இந்த சாவடி பாருங்க, எவ்வளோ அமைதியா இருக்கு. இந்த சாவடிக்குள்ள பாபா உறங்கிக்கிட்டு இருக்கும்போது வெளியே நின்று அவர்கிட்ட பேசி பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. நான் இங்கேயே நின்று அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாவடி ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதாவது ஆரத்தி முடிஞ்சோடனே சாவடி ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஓப்பன் பண்ணோடனே ஜனங்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சாவடியில் நின்று கொஞ்ச நேரம் ஆரத்தி முடிஞ்சு, இது எல்லாமே நான் ஆரத்தி முடிஞ்சு சச்சரிதம் படிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஷூட் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ஹோட்டல் ரூமுக்கு போய் சாப்பிட்டு எங்கே கிளம்பணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமான இடத்துக்கு, அதுதான் ரஹத்தா. பாபா அடிக்கடி போவார் இல்லைங்களா, ரஹத்தாக்கு போவார். அந்த ரஹத்தாவை தான் நீங்கள் அடுத்து பார்க்க போறீங்க. ஸோ சாவடி ஓப்பன் ஆயிடுச்சு இல்லையா, அதனால ஓப்பன் ஆனதுக்கப்புறம், அதாவது க்ளோஸ்டாக இருந்தபோது வெளியே நின்று பாபாவை தரிசனம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் துவாரகாமாய்க்கு ஓடினேன். அங்கே போய் சத்சரிதம் படிச்சுட்டு ஆரத்தியெல்லாம் அட்டன் பண்ணிட்டு வெளியே வந்தேன். சாவடி ஓப்பன் பண்ணிட்டாங்க. சாவடி ஓப்பன் பண்ணோடனே நானும் உள்ளே போய் பாபாவுக்கு தரிசனம் அட்டண்டன்ஸ் போடணும் இல்லையா? டெய்லியும் ஷீரடியில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் துவாரகாமாயில் ஒரு அட்டண்டன்ஸ், சாவடியில் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள தர்ஷனில் போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டே ஆகணும். ஸோ பாபாவை போய் பார்த்துட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்துட்டு ஹோட்டல் ரூமுக்கு போனோம், சாப்பிட்டோம். சாப்பிட்ட கையோட ஒரு ஆட்டோ பிடிச்சோம். ஆட்டோ பிடிச்சி நாங்கள் வந்து நேராக ரஹத்தா போயிட்டோம். ஷீரடியிலிருந்து ஆட்டோவில் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் தான் ரஹத்தா இருக்குது. ரஹத்தா அப்படிங்கிற இடத்த நம்ம சச்சரிதத்தில் படிச்சிருப்போம். உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாபா ரஹத்தால தான் இங்கிருந்து ரஹத்தாக்கு டானால போவார், சில சமயம் நடந்து கூட போவார். அங்கே இருக்கிற கல்பவருஷ மரத்தில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இளைப்பாறுவார். எதுக்காக ரஹத்தா போறாரு அப்படின்னா குஷல் சந்த் அப்படிங்கிறவருடைய வீட்டுக்கு போவார். இந்த இடம் தான் ரஹத்தா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் தான் ரஹத்தால இருக்கிற கல்பவ்ருக்ஷ மரம். இப்போ நம்ம ஆட்டோ பிடிச்சி நேராக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கல்பவ்ருக்ஷ மரம். இதுதான் அந்த கல்பவ்ருக்ஷ மரம். இந்த கல்பவ்ருக்ஷ மரம் 250 வயசாயிருச்சு இந்த மரத்துக்குங்கிறாங்க. அவ்வளோ பழமையான இந்த மரம் ரஹத்தால இருக்கு. ஷீரடியில இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. ஆட்டோ பிடிச்சிங்க அப்படின்னா அப் அண்ட் டவுன் போயிட்டு வர 300 ரூபா கேட்குறாங்க. போக 150, வர 150. ஸோ நாங்கள் ஆட்டோ பிடிச்சோம். எல்லாரும் இங்கே வந்து இறங்கணும். இங்கேயே போர்டு போட்டிருக்கு. பாபா வந்து ஷீரடியிலேருந்து கிளம்பி சில சமயம் நடந்து வருவார், சில சமயம் டானால வருவார். அந்த மாதிரி வரும்போது இந்த ஊர் ஜனங்க எல்லாரும் கோலாகலமாக மேள தாளத்தோட இவரை இந்த இடத்துல நின்று தான் வரவேற்பாங்க. ஏன்னா இதுதான் இந்த ஊருடைய ஆரம்பம், எல்லை. அதனால இந்த இடத்துல நின்று பாபாவை வரவேற்பாங்க. வரவேற்கும் போது பாபா இந்த மரத்தடியில தான் வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இளைப்பாறுவார் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இந்த மரத்துக்கடியில அவர் வந்து உட்கார்றதுனால தான் இந்த மரத்துக்கு அடியிலேயே பாபாவை உட்கார்ற மாதிரியான ஒரு போட்டோ, அதாவது துவாரகாமாயில பாபா உட்கார்ந்துருப்பாரு இல்லையா, அந்த துவாரகாமாய் போட்டோவை உள்ள வச்சு அங்க ஒரு கண்ணாடி பெட்டி மாதிரி ஒரு மந்திர் மாதிரி செஞ்சிருக்காங்க. அந்த மந்திர்லுக்குள்ள பாபாவுக்கு அழகான பூக்களை போட்டு அலங்காரம் பண்ணி தீபம் ஏத்தி இன்னமும் அங்க ஒரு ஆள் போட்டு இந்த கோயிலை வந்து கிளீன் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற ஜனங்க எல்லாருமே, இங்க வர்றவங்க, ஷீரடி வர்றவங்க எல்லாருமே மறக்காம போய் பார்க்க வேண்டிய இடம் எது அப்படின்னா ரஹத்தா. அண்ட் ரஹத்தால வர்றவங்க சில பக்தர்கள் ரெகுலரா இங்க வந்து தீபம் ஏத்துறாங்க. தீபம் ஏத்துறதுக்குன்னு தனியா ஒரு இடம் இருக்கு. இதுதான் பாபாவுடைய புகைப்படம். இந்த மரத்துக்கடியில இவர் வந்து உட்கார்றதுனாலேயே உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான புகைப்படத்தை இவங்க இங்க வச்சிருக்காங்க. ஆப்போசிட்ல ஒரு நந்தியும் இருக்கு. இந்த நந்தி வச்சிருக்காங்க.
இந்த கல்பவிருட்ச மரத்துடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த ஊர் ஜனங்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, இந்த மரத்தை வேண்டிக்கிட்டு என்ன வேண்டுதலோ அதை வேண்டிக்கிட்டு இந்த மரத்தை சுத்தி வந்தோம் அப்படின்னா வேண்டுதல் நிறைவேறும், ஆரோக்கியம் கூடும், ஆயுள் நீடிக்கும். இந்த மரத்திலிருந்து விழுகிற காயை, கல்பவிருட்ச காயை வந்து ஜனங்க பூஜை பண்ணுவாங்க. அந்த கல்பவிருட்ச காயை வந்து கையில வச்சு பூஜை அறையில வச்சு அந்த கல்பவிருட்ச காய்கிட்ட எது வேணுமோ நம்மளுடைய வேண்டுதல்களை வச்சு அந்த காய்க்கு வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னா நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறும். அந்த காய் வந்து பார்க்க வித்தியாசமா இருக்கும். இரண்டு காய்களை ஒன்றாக வைத்தால் அது மேக்னெட் மாதிரி ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்க வந்த நேரம் இந்த மரம் வந்து மொட்டையா இருந்ததுங்க. இலை கூட இல்லை, எல்லாம் இலையுதிர் காலம் மாதிரி எல்லாம் கீழே விழுந்து உதிர்ந்து போய் மரத்துல ஒண்ணுமே இல்லை, ஒரு காய் கூட இல்லை, ஒரு இலை கூட ரொம்ப கம்மியா இருந்தது. ஆனா நான் ரொம்ப ஆசையோட வந்தேன், எனக்கு ஒரு கல்பவிருட்ச காய் வேணும் பாபா அப்படின்னு. என்னுடைய வேண்டுதல்கள்ல அது ஒரு முக்கியமான வேண்டுதலா இருந்தது. அப்படி நான் வந்து பார்த்தபோது எனக்கு உண்மையா இந்த மரத்தை பார்த்தோன்னே ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். நமக்கு எப்படி இங்க காய் கிடைக்கும், மரமே மொட்டையா இருக்கும்போது இலையே இல்லாத போது எனக்கு எப்படி இந்த மரத்துல இருந்து காய் கிடைக்கும், கிடைக்க வாய்ப்பே இல்லையே பாபா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு போகும்போது தான் இந்த இடத்துல எனக்கு சூப்பரான ஒரு மிராக்கல் நடந்ததுங்க. அது என்ன மிராக்கல்னு நான் உங்களுக்கு மிராக்கல் வீடியோல சொல்றேன். இந்த இடத்துல எனக்கு கல்பவிருட்ச காய் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நான் வந்தேன். ஆனா எனக்கு கிடைக்கல. கிடைக்கலேன்னு நினைச்சு கிளம்பி போகும்போது என்னை தேடி வந்து கல்பவிருட்ச காய் என் கையில வந்து உட்காந்துச்சு. அதுவும் ஒரு காய் இல்லைங்க, 3 கல்பவிருட்ச காய் எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? எஸ், அது என்ன மிராக்கலுங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். அவ்வளவு சந்தோஷமா இருந்தது, அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. பாபா, இதுதான் அந்த 3 கல்பவிருட்ச காய். பாபா நான் கேட்டதையெல்லாம் எனக்கு கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய திருப்தியோட தான் எனக்கு ரெண்டாவது நாளே துவங்குச்சு. ரெண்டாவது நாள் நான் சச்சரிதம் படிச்சு முடிச்சுட்டு முதல்ல வந்த இடம் ரஹத்தா. அங்க வந்தோடனே நான் கேட்ட வேண்டுதல் எனக்கு நிறைவேறிச்சு. சந்தோஷமா அந்த காயை வாங்கிட்டு அங்கிருந்து நேரா நான் கிளம்பி எங்க போறோம் அப்படின்னா கண்டோபா கோயில். ரொம்ப ரொம்ப முக்கியமான மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இடம் எது அப்படின்னா கண்டோபா. ஷீரடிக்கு போறவங்க முதல்ல கண்டோபா கோயிலுக்கு தான் போகணும். கண்டோபாவை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பாபாவையே பார்க்க போகணும் அப்படிங்கிறது தான் நியதி. ஆனா நம்மள பல பேர் அதை தவறிடுறோம், உண்மையா தவறிடுறோம். நான் கூட போகும்போது கண்டோபாவை ரோட்டோரமா பார்த்து அப்படியே தரிசனம் பண்ணிட்டு போய்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னால் ரெண்டாவது நாள் தான் போக முடிஞ்சது, அதுதான் உண்மை. ஆனா ஏன் நம்ம வந்து கண்டோபா கோயிலுக்கு தான் ஃபர்ஸ்ட் போகணும் அப்படின்னா, ஷீரடியோடைய எல்லையில் தொடக்கத்துல இருக்கிற ஒரு ஊர் எல்லையில இருக்கிற கோயில் தான் கண்டோபா. அவர் வந்து இந்த கோயில் இந்த ஷீரடி ஜனங்களுக்கு, மகாராஷ்டிரா ஜனங்களுடைய குல தெய்வம். நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி ஐயனார் சாமி ஊர் எல்லையில இருந்து ஊர் காவலர் அப்படின்னு சொல்லிட்டு காவல் காப்பார் இல்லையா, அந்த மாதிரி தான் கண்டோபா இங்க. இவர் சிவனுடைய அவதாரம். மெயின் ரோட்டு மேலேயே நம்ம சமாதி மந்திருக்கு கொஞ்சம் கிராஸா ஆப்போசிட்ல நம்ம வந்தோம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஆட்டோக்காரர்கிட்டயே சொன்னீங்கன்னா கண்டோபா போகணும்னு சொன்னா கண்டோபா கோயிலுக்கும் கூட்டிட்டு போவாங்க. அதே மாதிரி ரஹத்தா போகணும்னு சொன்னீங்கன்னா ரஹத்தாவுக்கும் கூட்டிட்டு போவாங்க. ஸோ இப்போ நம்ம பேசிக்கிட்டே ரஹத்தாலேருந்து நேராக திரும்பவும் இங்கே ஷீரடி வந்துட்டோம், கண்டோபா கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கண்டோபா கோயிலுக்குள்ளே வந்தோடனே எனக்கு மேரே சாய் தான் ஞாபகம் வந்தது. மேரே சாயிலா பாய்ஜாமாவுக்கு கண்டோபா தான் வந்து குலதெய்வம். கண்டோபா அவர்களை வந்து நேரில் ஒரு தடவையாவது பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு இருப்பாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா பாய்ஜாமாவுக்கு பாபா அந்த ஆசையை, அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவார். இந்த கண்டோபா கோயிலுடைய அம்சம் என்ன, ஹிஸ்டரி என்ன அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். மஹல்சாபதி அவர்கள் பூஜாரியாக, ஐயராக வேலை பார்த்த இடம்தான் இந்த கண்டோபா கோயில். ஏன் இந்த கண்டோபா கோயில் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, பாபா முதல் முதல்ல ஷீரடியில கால் எடுத்து வச்ச போது, 16 வயசு பாலகனா கால் எடுத்து வைத்த போது, இந்த கோயில் பூசாரியான மஹல்சாபதி அவர்கள் தான் முதல் முதல்ல யா சாயி அப்படின்னு சொல்லி பாபாவை கோயிலுக்குள்ள வர வச்சாரு. அண்ட் சாயி அப்படிங்கிற பெயரை சூட்டினதும் மஹல்சாபதி அவர்கள் தான். ஸோ அப்படி அவர் பெயர் சூட்டினதுக்கு அப்புறம் தான் நாம் இன்னைக்கு வரைக்கும் அவரை சாயி சாயி சாயின்னு கூப்பிடுறோம். அந்த மாதிரி ஒரு 150லேருந்து 200 வருஷம் பழமையான கண்டோபா கோயில் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். யா சாயி அப்படின்னு நீங்கள் வந்து மஹல்சாபதி அவர்கள் சொல்கிறத நீங்களாவே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. நான் அப்படி கற்பனை பண்ணி தான் நான் கோயிலுக்குள்ளேயே போனேன். கோயிலுக்குள்ளே வெளியே நிற்கும் போதே யா சாயி அப்படின்னு மஹல்சாபதி அவர்கள் சொன்ன மாதிரி நானாவே நினச்சிக்கிட்டு உள்ளே போனேன். அப்படி பார்க்கும்போது ஒரு ரொம்ப சூப்பரான ஃபீலாக இருந்தது. கண்டோபா அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா சிவன். சிவனுடைய அவதாரம். கண்டோபாவுக்கு வலது பக்கம் இருக்கிறவங்க வந்து பார்வதியும், இடது பக்கம் இருக்கிறவங்க கங்கா அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு பேரும் ஒருவர் பார்வதி, இன்னொருத்தர் வந்து கங்கா. இந்த 3 பேரும் தான் இந்த ஊருடைய முக்கியமான இடத்துல ஜனங்களை பாதுகாத்துட்டு இந்த ஜனங்களுக்கு குலதெய்வமா விளங்கி அவங்களுடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி அவர்களை பாதுகாத்து வந்துகிட்டு இருக்கிற ஒரு குல தெய்வம் தான் கண்டோபா கோயில். இந்த ஊர் ஜனங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும், என்ன துயரம்னாலும், எந்த கஷ்டம்னாலும், என்ன வேண்டுதல்னாலும் முதல்ல இங்க வந்து கண்டோபா கிட்ட சொல்லி அவர்கள்கிட்ட வேண்டுதல் வச்சு என்ன கேட்டாலும் உடனடியா நடத்தி கொடுப்பவர் தான் கண்டோபா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அவர்களுக்கு மறுக்க முடியாத ஒரு உண்மையான நம்பிக்கை. ஸோ கோயிலை நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். கண்டோபாவை தரிசனம் பண்ணிட்டு பக்கத்தில் வந்தோம்னா டொனேஷன் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே மகல்சாபதி அவர்களுடைய ஒரு அழகான திருவுருவத்தை வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அவங்கள சுற்றியும் பாபாவுக்கு சுற்றி இருந்த முக்கியமான கேரக்டர்ஸ், ரொம்ப முக்கியமான கேரக்டர்களுடைய புகைப்படத்தை எல்லாம் லைனாக வரிசைப்படுத்தி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஷாமா அவர்கள், அதாவது மாதவராவ் தேஷ்பாண்டே, நந்தாராம் அவர்களும், இவர் தான் வந்து தாசகனு மகாராஜ் அண்ட் தாபுல்கர் ஹேமந்த் பந்த் அவர்கள், அதுக்கப்புறம் வாமன் ராம் அப்பா குல்கர்னி தெரியுதுங்களா, பாகோஜி ஷிண்டே, பாபாவுடைய கைக்கு மருந்து வச்சவர் பாகோஜி ஷிண்டே, பாலா ஷிம்பி மலேரியா மருந்துக்கு, மலேரியா நோய்க்கு தயிர் சாதம் நாய்க்கு வைன்னு சொன்னாரே அவர், ஹேமந்த் பந்த் சத்சரிதம் எழுதினவர். அப்படி இவங்க நானா சாஹிப் நிமோன்கர் அண்ட் நானா சாஹிப் சந்தோர்கர்னு சொல்லிட்டு இவர் நானா சாஹிப் சாந்தோர்கர். ஸோ எல்லாத்துடைய புகைப்படமும் முக்கியமான கேரக்டர்ஸ் யாரெல்லாம் பாபாவை சுற்றி முக்கியமாக இருந்தாங்களோ அவங்க எல்லாத்துடைய புகைப்படத்தையும் அங்கே வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக தரிசிச்சுட்டு போகலாம். ஸோ ஷீரடி வர்றவங்க மறக்காம கண்டோபாவை பார்த்துட்டு போங்க. ஸோ நாங்கள் காலையில் ரஹதா போயிட்டு கண்டோபா மந்திரையும் பார்த்துட்டு அடுத்தடுத்து இன்னொரு நிறைய இடங்களுக்கு போனோம். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நான் நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் எனக்கு கண்டோபா மந்திருக்கு ரொம்ப வருஷம் கழித்து வந்து பார்த்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அண்ட் ரொம்ப நிறைவாக இருந்தது. அந்த நாளே எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. நான் கேட்டது எல்லாம் எனக்கு நிறைவேற்றி கொடுத்த நாள் எது அப்படின்னா இந்த நாள் தான். இந்த ரெண்டாவது நாள் தான் எனக்கு ரொம்ப அருமையாக நடந்தது. நிறைய மிராக்கிள்ஸும் ரெண்டாவது நாள் தாங்க நடந்தது. அதெல்லாம் என்னங்கிறத நிச்சயமாக நம்ம உட்காந்து பேசலாம். அந்த மாதிரி ஷீரடி மண்ணை மிதிச்சாலே ஒரு நம்ம மனசுல நினைக்கிற கவலைகள், இருக்கிற கவலைகள் எல்லாம் மறந்து போய் அப்படியே ஒரு பனி போல எல்லாம் இறங்கி காத்துல மிதங்குற மாதிரி பறக்கிற மாதிரியும் இருக்கும். அது என்னன்னு தெரியலைங்க. இந்த மண்ணுக்குன்னே இருக்கிற ஒரு சக்தியா, இந்த மண்ணுக்குள்ள மகிமையா, இல்லை அந்த பாபாவுடைய கருணையான்னு தெரியல. எத்தனை சந்தோஷமா எத்தனை கவலையோட நம்ம வந்தாலும் இந்த இடத்த மிதிச்சோம் அப்படின்னா எல்லாம் காணாம போய் அப்படியே காத்துல மிதக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த ஃபீல் அனுபவிக்கிறதுக்காக தான் அடிக்கடி நம்ம ஷீரடி வரணுங்கிறது. எத்தனை துக்கத்தோட எத்தனை பேர் இந்த மண்ணை மிதிச்சாலும் போகும்போது என்னவோ சந்தோஷமாதாங்க போறாங்க. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோட தான் இத்தனை ஜனங்க இந்த இடத்துல கூடுறாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சமாதி மந்திர் கோயிலுக்குள்ள மெயின் என்ட்ரன்ஸ் உள்ளுக்குள்ள நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அங்கிருந்து நேரா பார்த்தா பாபா தெரிவார். அந்த இடத்த தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எத்தனை நம்பிக்கைகளோட நம்ம எல்லாரும் நம்ம கவலைகளை எல்லாம் சுமந்து கொண்டு இங்க வர்றோம். இங்க வந்து எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு திரும்பி போகும்போது சந்தோஷமா போறோம் இல்லையா? அந்த கவலையை எல்லாம் இறக்கி வைக்கிற இடம் தான் இந்த ஷீரடி மண். இந்த பாபாவுடைய மடியில எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு சந்தோஷமா இருங்க, நல்லதே நடக்கும், நல்லாவே இருப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த பார்ட் 2வை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோ கண்டினியூஷனா நிச்சயமா வரும்.
ஸோ இதுக்கப்புறம் நான் எங்கெல்லாம் போனேன், என்னெல்லாம் நடந்தது, என்னென்ன இடத்தையெல்லாம் பார்த்தேங்கிறத பார்ட் 3ல நிச்சயமாக பார்க்கலாம் மக்களே. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.
ये तो मेरे सीने में है दफन, इनको जरा देखे हवा बन जाऊं मैं अगन। दहक रहा है बन के शरारा, देख मेरा बदन, सब कुछ मेरा करके फना करता हूँ मैं हवन। ओम देवा देवा ओम देवा देवा नमः नमो नमः। ओम देवा देवा ओम देवा देवा नमः नमो नमः। महसूस खुद को मैंने किया जब तू छुआ। ओम देवा देवा ओम देवा देवा नमः।